இந்த சாலையை நீங்கள் மூன்று மணி நேரத்துக்குள் கடக்க வேண்டும். இல்லை என்றால் நீருடன் சேர்ந்து கடலில் உங்கள் காரும் செல்லும். இது ஒரு நாள் மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் நடக்கிறது. இந்த பயங்கரமான சாலை பிரான்சில் இருக்கிறது. பேர் பாசேஜ் டு கோய்ஸ். இது ஒரு நான்கு கிலோமீட்டர் நீளமுள்ள கடற்கரை சாலை. நாளுக்கு இரண்டு முறை பதிமூன்று அடி உயரம் வரைக்கும் கடல் நீர் மேலெழுந்து இந்த சாலையை முழுக்க முழுக்க விழுங்கிவிடும். விபத்துகள் ஏற்படக்கூடாதென அங்கு ஸ்டோப் என்று சொல்லும் இரண்டு சிக்னல் பலகைகள் வைக்கப்பட்டுள்ளன. ஆனா நாம் தானே காரை நேரா சாலைக்குள் ஓடுறோம். அதனால தான் இது உலகின் மிகவும் அபூர்வமான மற்றும் அபாயகரமான சாலைகளில் ஒன்றாக இருக்கிறது. இங்கு மில்லியன் கணக்கான பயணிகள் ஆச்சரியத்திற்கும் ஒரு சவாலுக்கும் நடுவே ஒரு அனுபவம் தேடி வருகிறார்கள். நீங்களும் அதில் ஒருவராக விரும்புகிறீர்களா? அதற்குள் உங்களால் கடக்க முடியுமா? இல்லை கடலில் சேர்ந்து போவீர்களா? உங்களோட கருத்தை காமெண்ட் பண்ணுங்க, பார்ப்போம். சுவாரஸ்யமான தகவலுக்கு எங்களை ஃபாலோ பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.